தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சிவசேனா கட்சி மாநில துணைத் தலைவர் எஸ். பூக்கடை ஆனந்த் தமிழக மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசியதாவது: உலகெங்கும் வாழும் தமிழர்களின் அறுவடை திருநாளான தை பொங்கல் விழாவையும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடும் தமிழ் சொந்தங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் நேஷனல் செய்திக்காக தஞ்சாவூரிலிருந்து ஏசுராஜ்.
வணக்கம். பூக்கடை எஸ் ஆனந்த், மாநில துணைத் தலைவர், சிவசேனா கட்சி. அனைத்து இந்து சொந்தங்களுக்கும், இந்து தலைவர்களுக்கும், அரசியல் பிரமுகர்களுக்கும், தமிழ்வாழ் மக்களுக்கும் சிவசேனா கட்சியின் சார்பாக பொங்கல் திருநாள் வாழ்த்தினை தெரிவிப்பதில் பெருமை கொள்கிறோம். வீரர்களின் விளையாட்டாம், வீர மங்கைகளின் அன்பை பரிமாறும் திருநாளாம் எங்கள் தை திருநாளை அனைத்து சமூக மக்களும் இறைவன் அருளுடன், அன்புடன், பாசத்துடன் கொண்டாட வேண்டும் என்பதை சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு, மீண்டும் அனைத்து மக்களுக்கும் தைத்திருநாள் வாழ்த்தினை தெரிவிப்பதில் பெருமை கொள்கிறோம். பாரத் மாதா கி ஜெய். பாரத தாயின் திருவடியே போற்றி.